Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். CSK அடிச்சிட்டாங்களா 210 for 4 சென்னையில். ஆல்ரெடி மூணு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க சென்னையில். இப்போ ஃபோர்த்து மேட்ச் அகேன்ஸ்ட் லக்னோ. இப்போ தான் லக்னோட்ட தோத்துட்டு வந்தோம். லக்னோட்ட எல்லாம் ஒன்றா தான் வந்தாங்க சென்னைக்கு. ராகுல் தான் டாஸ் ஜெயிச்சார், ஃபீல்டிங் எடுத்துக்கிறேன்னாரு. ஏன்னா டியூ வரும்னு நல்லா தெரியும். டியூ வரும்னு வேறு சொன்னார் reasoning. But 210 for 4 chase பண்ண முடியுமா? They have the batting, but we have to see. ஒழுங்கான ரைட் ஏரியாவில் bowling பண்ணால் it is going to be tough. ஏன்னா Quinton de Kock, KL ராகுல், ஸ்டோனிஸ், நிக்கலஸ் பூரான், ஹூடா, தீபக் ஹூடா, படோனி, கிருணால் பாண்டே எல்லாருமே can hit. But இப்போ பத்திரானா முஸ்தபிசர் எப்படி bowling போட போகிறான்னு முக்கியம். ஏன்னா ஸ்பின்னர் பிஷ்னோய் 2 ஓவர் 19 ரன்னு, குணால் பாண்டே 2 ஓவர் 15 ரன்னு. ரெண்டு பேருக்கும் 4 ஓவர் போட்டு 34 தான் கொடுத்தாங்க. ஏன் ரெண்டு ரெண்டு ஓவர் கண்டினியூ பண்ணலன்னு தெரில அவருக்கு. சும்மா சும்மா ஃபாஸ்ட் பாலருக்கு ஸ்பின்னருக்கு கிரிப் இல்லை கிரிப் இல்லைன்னு ஃபாஸ்ட் பாலருக்கு கொடுத்து ஹென்ரி மட்டும் தான் நல்லா போட்டார், 1 for 28. Mohsin Khan 1 for 50, Yash Thakur 1 for 47. ஸ்டார்டிங்கில் ரெண்டு கேட்ச் வேறு விட்டாங்க அவங்க. அண்ட் ஜடேஜா ஒரு டிஆர்எஸ்ல எடுத்து not அவுட்டுன்னாங்க. But again don't mess up with batting line. திரும்பவும் ஜடேஜா நம்பர் 4 அமிச்சாங்க. 16 ரன் 19 பால், ஸ்ட்ரைக் ரேட் 84 தான். அவரோட கான்ஃபிடன்ஸும் ஷேட்டர் ஆயிருக்கு. எதுக்கு அவர் நம்பர் 4ல் வந்தாருன்னு தெரியல. ரஹானே காட் பிஹைண்ட் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பிரில்லியன்ட் கேட்ச். கேஎல் ராகுல் ரைட் சைடில் டைவ் அடிச்சு பிடிச்சாரு, சூப்பர். அண்ட் டேரில் மிச்சல் 11 தான், காட் மிட் விக்கெட் டேவ் ஹூடா பிடிச்சாரு டக்குனு. இல்லைன்னா 4 போயிருக்கும் கொஞ்சம் மேலே போயிருந்தாலும். ஸோ பவர் பிளேயில் 49 for 2, 10 ஓவர்ஸில் 85 for 2, 15 ஓவர்ஸில் 135. கிட்டத்தட்ட லாஸ்ட்டு 5 ஓவரில் 75 ரன் அடிச்சிருக்காங்க. இப்படி தான் அடிக்கணும். லாஸ்ட் நேற்று மும்பை அடிச்சது பாருங்க, 4 ஓவரில் 28. அது இப்படி இல்லாமல் லாஸ்ட் 5 ஓவர்ஸில் 75 ரன்ஸ். கார்னிவல் தான் சிவம் Dube. Everybody was struggling in this wicket. Example Daryl Mitchell ஆகட்டும், ஜடேஜா ஆகட்டும், ரஹானே ஆகட்டும். அந்த இடத்துல ருத்ராஜ் கேப்டன் சரிங்க. சிவம் துபே 6 மேலே 6, 3 6 லைனாக யஷ் தாக்கூர் 26 பால்ல 66 அடிச்சிட்டாரு. 3 4 7 6 ரன் அவுட் ஆகிட்டாரு. 253 strike rate. Second wicket partnership 45, third wicket partnership 52, fourth wicket partnership 104. Dube and Ruturaj. Ruturaj ஒரு எண்டில் நின்றுட்டு ஸ்கோரும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதான் ரொம்ப முக்கியம். ருத்ராஜோட 50 28 பால்ஸில் 156 பால்ஸ் அடிச்சார். இப்போ not out 110. Super innings, 12 4 3 6, around 181 strike ரேட்டில். கடைசியில் தோனி வந்தார், ஒரு பால் தரிசனம் கிடச்சது, எல்லாரும் ஹாப்பி க்ரௌடு. ஒரு 4 வேறு அடிச்சார் மிட் விக்கெட்டில். Everyone were struggling. பார்க்கணும் இப்போ போலிங் எப்படி போட போகிறாங்கன்னு. Lucknow is always vulnerable against left arm fast bowler Mustafizur. Pathirana 10 அந்த 8 ஓவர் குரூஷியல். ஸ்பின்னர் யூட்டிலைஸ் பண்ணுவாங்களா இல்லையான்னு we have to wait and see. ஏன்னா இப்போ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பயந்துட்டார் ராகுல், ஃபுல் 4 ஓவர் கொடுக்கல பிஷ்னாய்க்கும் குணால் பாண்டியாக்கும். பட் போக பார்க்கணும். ரெண்டு கேட்ச் வர ஸ்டார்டிங்லேயே விட்டாங்க. என்ன ஸ்கோர் பண்ண முடியுமா இல்லையா, we have to wait and see. But Nicholas பூரான்லாம் out பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டோனிஸ் நிக்கலஸ் பூரான்லாம் அவங்க கிட்ட வந்துடுவாங்க ஸ்கோர் கிட்ட. It is not going to be that easy நம்ம நினைக்கிற மாதிரி. ஃபீல்டிங் நல்லா இருக்கணும், கேச்சஸ் விடக்கூடாது. அஃப்கோர்ஸ் தோனி இருக்கார் பிஹைண்ட் the ஸ்டம்ப்ஸே, அப்பப்போ கைட் பண்ணிகிட்டே இருப்பார் ருத்ராஜுக்கு போலிங் சேஞ்சஸ் என்னென்ன பண்ணணும்னு. போலிங் ஆப்ஷனும் நிறைய இருக்கு. துஷார் தேஷ்பாண்டே, தீபக் சாரா இருக்கு இவர் இனிஷியலாக பால் மூவ்மெண்ட்டுக்கு. மொயீன் அலி போலிங் போடுவாரா தெரியல. நல்ல கண்டிஷனில் ஒரு ஓவர் தான் கொடுத்தாங்க போன மேட்ச் லக்னோவில். இப்போ அவர் போடுவாரா? ஜடேஜா ஃபுல் 4 ஓவர் போடுவாரா?
பார்க்கணும் என்ன பண்ண போனால். இம்பாக்ட் பிளேயரில் யார் வர போகிறா, அது வேறு பார்க்கணும். டியூ ஃபேக்டர் தான் பெரிய இஷ்யூ. பாலை கிரிப் பண்ண முடியல. ஈவன் ஃபாஸ்ட் பாலருக்கும் டியூ ஃபேக்டர் இருந்தால் கஷ்டம் தான். பால் வழுக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி யாருக்கும் போட முடியாது, இங்கே எங்கேயும் போகும். But 200 is beyond reach. 180 185 தான் போயிருக்க வேண்டியது. கடைசியில் டூபேயோட ஆன்ஸ்லாட் 5 ஓவரில் 70ன்னா பார்த்துங்க, 75னா took the game away from லக்னோவோட ரீச்லன்னு தான் சொல்லணும். 90% இப்போ சிஎஸ்கே தான் ஃபேவரட். 10% ஏன்னா 200 plus psychologically high crowd support வேறு இருக்குது. இன்டெலிஜென்ட் போலிங் சேஞ்ச் நடக்கும் ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் எம்எஸ் தோனி. பாப்பா இதெல்லாம் மீறி இவங்க பர்ஃபார்ம் பண்ணதான் ஒன்று. பாப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டுன்னு. பட் ஆஸ் ஆஃப் now நீங்கள் எனக்கு கேட்டிங்கன்னா CSK favourite to win this match. இதோட ரிவ்யூ எடுத்துகிட்டு நாளைக்கு காத்தால வரேன், இல்லை மேட்ச் முடிஞ்சுன்னு வரேன். நீங்கள் நினைக்கிறவங்க கருத்து எது வந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வேளை சந்திக்கிறேன். Thank you so much.